நல்லா salna வந்து நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. இது வந்து நல்ல ஒரு கெட்டி salna மாதிரி நல்லா அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பரோட்டாக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். புரட்டாசி மாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ராஜ்மாவில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு salna தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் ராஜ்மாவை ஒரு மணி நேரம் மட்டும்தான் நான் ஊற வச்சுருக்கேன். அதாவது ஓவர் நைட் ஃபுல்லாகவே ஊற வைக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து என்ன பண்ணலாம், ஒரு மணி நேரம் சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சிங்க அப்படின்னா ஒரே மணி நேரத்தில் நல்லா வந்து உங்களுக்கு ஊறிடும். இதை தனியாக வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுட்டு அப்படியே எடுத்து செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக மசாலாலாம் ரொம்ப வதக்கி எடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாம். இதுலேயே இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த சின்ன பீஸாக இருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏழு பல் அளவுக்கு நம்ம வந்து பூண்டு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, இந்த தண்டு பகுதியில் கொஞ்சமாக எடுத்து மல்லி இலை போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த salna வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை எடுத்துக்குவோம். ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் இதோட மசாலுன்றது, இவ்வளோதான். இது எல்லாமே பல்ஸில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். இதில் ஒரே ஒரு பட்டை போடுவோம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்குவோம். இதில் ஒரு பதினஞ்சு மிளகு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து நம்ம நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பொடியாக, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த எண்ணெயிலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முழு, அதாவது மல்லி பவுடர். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்குவோம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு போட்டுக்கணும். நல்ல கலராக வரணும் அப்படின்னா கிரேவி, இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்படி வதக்கும் போதே என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ஏன்னா அடி பிடிக்கும் இல்லையா, அந்த மசாலெலாம் போட்ட உடனே கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அடி பிடிக்காமல் நல்லா இதோட பச்சை வாசமும் போயிடும். பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த ராஜ்மா வந்து ஒரு மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, இதையும் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, இந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் ஊற்றிடலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சால்னா அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த சால்னாக்கு கொஞ்சமாக புதினா இலையும் போடுங்க, வாசம் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும்னா இந்த அளவுக்கு தண்ணியே சரியாக இருக்கும். இல்லை எனக்கு தண்ணியாக வேணுமான்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். ஒரு சிலருக்கு வந்து கெட்டியாக வச்சு சாப்பிட்றது பிடிக்கும். இந்த சால்னாவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். இப்போது எட்டு விசில் வரட்டும். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா சால்னா வந்து நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. இது வந்து நல்ல ஒரு கெட்டி சால்னா மாதிரி நல்லா அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பரோட்டாக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், நீங்கள் நினச்சிருப்பீங்க அந்த ராஜ்மாவை நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் ஊற வைக்கணும் இல்லை, ஒரே மணி நேரம் தான் நான் ஊற வச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். அதனால் இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. விசில் மட்டும் நீங்கள் நான் சொன்ன மாதிரி எட்டு விசில் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும்.
இது பரோட்டாக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு சப்பாத்திக்கெல்லாம் வைக்கிறது, பூரி எல்லாத்துக்குமே, அது மாதிரி இடியாப்பம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷன். சாதத்துலேயுமே போட்டு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ராஜ்மா கிரேவியை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.